ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரிணீ தடே ரமயா ரமமானாய வெங்கடேஷாய மங்களம். பரமபதத்தில் பரவாசுதேவன் உருவத்தில் இருந்து கொண்டு பக்தர்களை காத்து வருதல் என்னும் செயலை நன்கு நிறைவேற்ற இயலாமல் எம்பெருமான் திருமலையில் சுவாமி புஷ்கரிணி தீரத்தில் திருவேங்கடமுடையான் அர்ச்சா உருவத்தில் எழுந்தருளியிருந்து அடியார்களை காப்பது என்னும் செயலையும் நன்கு நிறைவேற்றுகிறான். எனினும் பரமபதத்தை காட்டிலும் திருமலையின் சிறப்பு நன்கு விளங்குகின்றது. ஸ்ரீ மகாலட்சுமி திருமலையில் தனிக்கோயில் கொண்டிராமல் திருவேங்கடமுடையான் திருமார்பையே தன் கோயிலாக அமைத்து கொண்டாள். ஆகவே ஆழ்வாரும் அலர்மேல் மங்கை உரைமார்பன் என்று கொண்டாடுகிறார். அத்தகைய திருவேங்கடமுடையானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. தத்வியாசசூத்திரம் விவரீவரிஷ்யே தத்தாதநாமாபி ஷடாரி நாம யுக்தம் விதாஸ்யாம் யுபயோரிதீர்ய ராமானுஜோ அவந்தத தத்பதாப்ஜே. திருவிரல்கள் மடங்கியிருப்பதற்கு காரணமான ஆளவந்தாருடைய மூன்று மனக்குறைகள் பற்றி கேள்விப்பட்ட ஸ்ரீராமானுஜர் அவருடைய மனக்குறைகளை தீர்ப்பதற்காக வியாசருடைய பிரம்மசூத்திரத்திற்கு பாஷ்யம் எழுதி விவரிப்பேன். அவருடைய தகப்பனாரான பராசரரின் பெயரையும் நம்மாழ்வாரின் திருநாமத்தையும் பொருத்தமாக இருவருக்கும் இடுவதன் மூலம் அவர்களுக்கு நன்றி செலுத்துவேன் என்று சூளுரைத்து அவரது திருவடித் தாமரையினையை வணங்கினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः अस्य श्री भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे दशम्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் பூர நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார், ஆண்டாள், கந்தாடை தோழப்பர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பூரம் என்றால் நினைவுக்கு வருவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள்தாம். இருப்பினும் அதே திருப்பெயர் அமைந்து ஞானபக்தி வைராக்கியத்தில் சிறந்து விளங்கியவர் கூரத்து ஆண்டாள். ஆழ்வானின் திருக்கைகளை பற்றியவர். ஸ்ரீ பராசர பட்டருக்கும் ஸ்ரீ ராமபிள்ளைக்கும் திருத்தாயார். எம்பெருமானார் காலந்தொடங்கி நம்பிள்ளை காலம் வரை வாழ்ந்தவர். திருவரங்கத்தில் நடந்த நிகழ்வுகளையெல்லாம் கண்கூடாக கண்டவர். இத்தகைய சிறப்பு பெற்ற கூரத்து ஆண்டாளை நினைவு கூறும் பொருட்டு செய்தித் துளியினை பருகலாம். கூரத்தாழ்வானுடைய தந்தை ஆழ்வானுக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்க முயற்சிக்க அதை மறுத்து பிரம்மச்சரிய விரதத்தோடு அடியார்களை ஆராதித்து அனவரதம் அருளாளன் திருவடிகளில் அந்தரங்க பக்தியாயிருக்கும் திருக்கச்சி நம்பிகளின் அபிமானத்தை பெற்று நாளுக்கு நாள் ஞானாதிகரராகி வாழ்ந்து வந்தார்.
ஒரு நாள் நள்ளிரவில் நரகசோதனார்த்தமாக தன்னந்தனியே எழுந்தருளி வீதிகள் தோறும் புக, அக்ரஹார வீதியில் ஒரு இல்லத்தில் தலைவாசற் கதவை தாளிட்டு கொண்டு ஒரு அறைக்குள்ளே நாலிரண்டு பேர் சேர்ந்து பேசத் தொடங்க, இவர் அவ்வரவங்கேட்டு சுவர்புறத்திலிருந்து செவி கொடுத்து நிற்கையில் அவர்களில் ஓர் பிராமணனுக்கு ஒரு பெண் குழந்தை உண்டாக அதற்கு ஜோதிஷர்களை கொண்டு ஜாதகங்கணித்துப் பார்க்கையில் அந்த பெண்ணை மணம் செய்து கொள்பவனுக்கு அப்போதே மரணம் கிட்டிவிடும் என்றிருந்ததால் அவள் தனக்கு திருமண வயது வந்தும் ஒருவருக்கும் பேச்சுப்படாதவளாக அவளுடைய தாய் தந்தையரும் உற்றார் உகந்தாருமாக சேர்ந்து இப்படி பேச்சுப்படாத பெண்ணை குடியில் வைத்திருந்தால் உலகம் பழிக்குமே, இதற்கு செய்யப்படுவதென் என்று ஆலோசித்து அவளை முடித்து விடுவதே உத்தமம் என்று தங்களுக்குள்ளே தீர்மானித்து அவ்விதம் முடிப்பதற்கு நாளும் வேளையும் குறிப்பிட்டு கொண்டார்கள். ஆழ்வான் இவ்வனைத்தையும் கேட்டு ஓ ஓ உலகத்தினியல்வே என்கிறபடியே உலகத்தியல்புக்கு பயந்து ஒன்றும் தோன்றாதவராய் தனது இல்லத்திற்கு வந்து ஜீவஹிம்சை செய்ய முயற்சிப்பவர்களுடைய உறுதிப்பாட்டை நினைத்தும் அந்த ஜீவன் இவர்களிட்ட வழக்காய் முடிவதோ என்கிற ஐயத்தை அடைந்தும் அவ்விரவெல்லாம் படுக்கையில் பொருந்தாதவராய் உலாவிக் கொண்டே அந்த ஸ்திரீரத்தினத்தின் உயிரை காப்பதற்கு வழியேதென்று தம்மில் தாமே யோசிக்கலானார். பின்பு அப்பெண்மணியை தற்காலத்தில் அவ்வாபத்திலிருந்து மீட்டு வைத்தாலும் அவளுடைய ஜாதகத்தை பற்ற ஒருவரும் அவளை அண்டக் கொடாதவர்களாகி மற்றொரு காலத்தில் வேறெந்த விதத்திலாவது முடித்துவிட வகை தேடாதொழியார்களன்றே என்றும் அவ்வித இடர் நேர்படாதபடிக்கும் காக்க வேண்டுவதானால் தாமே அப்பெண்ணை பாணிகிரகணம் செய்து கொண்டு காப்பதுதான் கூடிவரும் காரியமாமென்றும் எண்ணி சூரியோதயமானவாறே அறிக்கைக்காரர்களை ஏவி அப்பெண்ணின் தாய் தந்தையரை அழைப்பித்து, நேற்றைய இரவில் உங்கள் அகத்தில் நடந்த சேதியை ஒளிக்காமல் சொல்லுங்கோள் என்று கேட்க அவர்கள் பயந்து நடந்ததை விண்ணப்பம் செய்துவிட இவர் நகைத்து, ஈஸ்வராந்தர்பூத ஜீவர்களில் ஹிதமில்லாத உங்களுக்கு பிராமணத்துவமும் சத்கதியும் எங்கனம் உண்டாகுமென்றெண்ணுகிறீர்கள் என்றுரைத்து, அப்பெண்ணை நாமே பாணிகிரகணம் பண்ணிக்கொள்ள விரும்பியிருக்கிறோமாகையால் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் என்று கேட்டருள அவர்கள் திடுக்கிட்டு கையை முறித்து கொண்டு, ஒரு பெண்ணை பற்றி உத்கிருஷ்ட ஜாதகராயிருக்கிற எங்கள் அரசை இழப்பதானால் நாடு அடங்க இழவுப்படாதோ என்று மறுத்தார்கள். இவர் தாம் விஷயாரோக்கியம் வேண்டி கிரகிக்கவெண்ணில் அன்றே அங்கணம் அமையும், அப்படிக்கின்றி ஈஸ்வர முகோல்லாசத்திற்காக கைப்பிடிக்கும் அத்தனை மாத்திரமே நாம் நினைத்திருப்பது கிடீர் என்ன அதற்கு அவர்கள் சம்மதிக்க அனந்தரம் முகூர்த்தமிட்டு பாணிகிரகணம் பண்ணிக்கொண்டார்.
பன்னீராயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம். ஆழ்வானும் ஆண்டாளும் கோயில் நின்றும் தேசாந்தரத்துக்கு போய் மீண்டும் வருகிற வளவிலே வழியில் தங்குவதற்கு இடமில்லாமல் கோயிலுக்கணித்தாக உபவாசத்தோடே வந்து புகுந்து ஒரு தரித்திரன் வீட்டு வாசலிலே சடக்கென அமுது செய்தார். ஆண்டாளை அழைத்து பிரசாதப்பட சொன்ன வளவில், அவருடைய ரூபநாமம் கொண்டு அமுது செய்தீர், அவர் எதிலே நிஷ்டர் என்று தெரியாது, நான் அது செய்வதில்லை என்றாள். ஆழ்வான், உம்முடைய உறுதிப்பாட்டை பெருமாள் எனக்கு தந்தருள வேணும் என்று வேண்டிக் கொண்டார். ஆகையாலே கேவல ரூபநாமம் உடையரான சாதனாந்தர நிஷ்டர் அகங்களில் எம்பெருமானை அடைவதற்கு அவனையே உறுதியாக விஸ்வாசத்தோடு பற்றாமல் வேறு வழிகளை பற்றிய அவனை அடைய முயல்பவர்கள் இல்லங்களில் பிரசாதப்படுவது கூடாது என்பது ஆண்டாளுடைய கருத்தாகும். பிரமேய ரத்னம். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளும் செய்தியாதெனில், எம்பெருமானை அடைய அவனையே உபாயமாகப் பற்றி அவன் அடியார்கள் அளவும் அந்த உபாயத்தை செலுத்தி பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களில் நிஷ்டையாயிருப்பவனே சாத்திய நிஷ்டன். அவர்கள் இல்லங்களில் அமுது செய்யலாம். அவர்களோடு மட்டுமே சகவாசம் வைத்து கொள்ள வேண்டும். அதனைத்தான் ஏற்றம் அறிந்த ஸ்ரீ வைஷ்ணவனோடு சகவாசம் பண்ணுகை என்கிறார் பிள்ளை லோகாச்சாரியர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜ தாசர். எம்பெருமானார் பரமபதித்த பிறகு எம்பார் 3 ஆண்டுகள் ஜீவிதராயிருந்தார். அக்காலப்பகுதியில்தான் பட்டர் நஞ்சீயரை ஆட்கொண்டு திருவரங்கம் சேர்ந்திருந்தார். அந்த 3 ஆண்டு கால இடைவெளியில்தான் சிறியாத்தான் எம்பார், பட்டர், நஞ்சீயர் மூவரையும் அடிபணிந்து விசேஷ அர்த்தங்களை கேட்டறிந்தார். எம்பார் சிறியாத்தானை அருகில் அழைத்து, திருக்கண்ணபுரத்திலே வங்கிபுரத்து ஆய்ச்சி ஸ்ரீபாதத்தில் அடிபணிந்து நின்றால் அவர் உனக்கு தக்க கூலி கொடுத்தருள்வார் என்றார். அப்படியே சிறியாத்தான் திருக்கண்ணபுரம் சென்று ஆய்ச்சியை அடிபணிந்து நின்றார். அப்போது ஆச்சி அருளிய உபதேசம்: எம்பெருமான் நாராயணனாயிருக்க அநாதிகாலம் அவ்வுறவை அறுத்து கொண்டிருந்த சேத்தனனான இவனை அவன் திருவடிகளிலே சேரவிடுவதற்கு துணையாக பிராட்டி எப்போதும் உண்டு என்று கவலையை விட்டு இருப்பாய் என்று உபதேசித்தார். இந்த வார்த்தையை சிறியாத்தான் திருவரங்கம் மீண்டு வந்து எம்பாரிடம் விண்ணப்பித்து நின்றார். அதை கேட்டருளிய எம்பார், தட்டுக்கூலிக்கும் மேலானதொரு அர்த்தமன்றோ, அதற்கும் மேலாகவன்றோ இருக்கிறது? இப்படி இருப்பதொரு வழியில்லாது போனால் சம்சாரிகள் எவ்வாறு எம்பெருமானுடைய அருளுக்கு இலக்காவார்கள் என்று வியந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.